ஒருத்தவங்க வந்துட்டு Pant உள்ள கை விடுறது, பப்ளிக்ல வந்து இப்படியே பிடிச்சிக்கிட்டு வர்றதெல்லாம் அவருக்கு என்ன யோசனை என்ன இதுன்னு தெரியல. ஆனால் அவர் போய் டச் பண்றாரு. இதே ஒரு கேவா இருந்தா தொட்டா தொட்டுட்டு போட்டோன்னு விட்டுட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. யாராவது ஒரு ஸ்ட்ரைட்டையோ இல்லை லோக்கல் ரவுடி பசங்களையோ தொட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அபியூஸ்னால தான் இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கிறதே எனக்கு தெரிய வந்துச்சு. ஸ்கூல் டைம்ல என்ன பண்ணுவாங்க, வாலண்டியராகவே வந்து பசங்க வந்து இது பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, அபியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அபியூஸை ஃபேஸ் பண்ணியிருக்கு.
எந்த வயசுல?
ஒரு 13 வயசு சும்மாவே வந்துட்டு வாலண்டியரா இவன் அப்படிதானே, இவனை கூப்பிட்டு இவன் கூட பண்ண, இவனை கூப்பிட்டா இவன் வெளில சொல்ல மாட்டான்.
அப்படியா? அந்த மாதிரிலாம் உங்களுக்கு அப்ரோச் வந்திருக்கா?
அப்ரோச் வந்திருக்கு. மேலே கூப்பிடுவாங்க, நீ வா, நான் என்ன செக்ஸ்டாயா உங்களுக்கு இஷ்டப்படுறப்பல நான் வரத்துக்கு.
ஆனா அவங்க வந்து கே கிடையாது அப்போ.
ஆனால் அவங்க கே கிடையாது. இவங்க செக்ஸுவல் அப்ரோச்சுக்கு வந்துட்டு எங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. நான் வந்து நார்மல் ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். லேட் டைம் ஆயிடுச்சு. சரியான போதையில் ஒருத்தர் வந்து வாலண்டியராக வந்து நம்மளை வந்து நோண்டுறாங்க. ரொம்ப அபியூஸ். தள்ளி போய் உட்காந்துன்னா வாலண்டியராக பக்கத்தில் உட்காருது. ஸ்டாப்பிங் இறங்கலான்னு பார்க்கும்போதெல்லாம் விடாத கையெல்லாம் பிடிச்சி கடிச்சு வச்சுட்டு.
ஓ,
ஒரு பொண்ணை வந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருந்தாருன்னா ஒரு பொண்ணு கத்துதுன்னா எல்லாம் ஓடி வருவாங்க. அந்த பையன் எதுக்கோ கத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிப்பாங்க.
எனக்கு இன்னொரு கே ஒருத்தவங்க தான் வேணும். எப்படி சூஸ் பண்றீங்க? இல்ல ஏதாவது ஆப்ஸ் இருக்கா?
ஃபர்ஸ்ட் வந்துட்டு கிரிண்டர்னு ஒரு ஆப். கேஸ்ல வந்துட்டு லைக்ஸ்ன்னு ஒன்று இருக்கும். அதாவது விருப்பங்கள். ஒருத்தவங்க வந்துட்டு பாட்டம் சொல்லுவாங்க, ஒருத்தவங்க டாப், ஒருத்தவங்க வேஸ்ட் டாப், ஒருத்தவங்க வேஸ்ட் பாட், இன்னொருத்தவங்க பியூர் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஸோ ஆமாம், பயோல இருக்கும்.
அந்த இதுலயே பயோல போட்டிருப்பாங்க.
நம்மளுடைய லைக்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான நபர்களை நம்ம சூஸ் பண்ணி போகலாம். ஆனால் அது வந்து என் கூட இருந்தவங்க, என் கூட டிராவல் பண்ணவங்களே கேட்பாங்க இந்த வார்த்தை, பையனும் பையனும் கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ண போறாங்க, கத்தி சண்டை, கோலாட்டம், டபுள் டக்கர், லைனா இந்த கமெண்ட்ஸ் தான் வந்துருக்கு. எல்ஜிபிடியில இருக்கிற ஒருத்தங்களே வந்துட்டு கமெண்ட் போட்டிருக்கிறாங்க, நாங்கெல்லாம் ஆம்பளைங்களுக்கு எங்க போவோம். கேன்றவங்க வந்துட்டு செக்ஸ்ன்றது வந்து ஒரு வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நாலு செவுத்துக்குள்ள நாங்கள் எப்படி வேணாலும் இருந்துக்க போறோம். அது எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு விருப்பங்கள். என்னுடைய பார்ட்னர் விருப்பம் எப்படி இருக்குதோ அதை நாங்கள் வெளியில சொல்லிக்கிறோமோ சொல்லிக்கலையோ
ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி கொச்சையான வார்த்தைகளை வச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க இதானடா பண்ண போறீங்க, அதிகபட்சமா என்ன இதுதானே அப்படின்னு சொல்லும் போது அது ரொம்ப ஹர்ட் ஆகும்ல அந்த ஒரு விஷயங்கள்.
எதுக்குமே ஹேட் ஆகுறது இல்லை. கேட்டா ஆமா நான் அதுதான் பண்ண போறேன், வந்து விளக்கு பிடிக்க போறியான்னு தான் கேட்பேன்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் Amal Raj அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன்.
ஆக்சுவலாக என்னன்னா இப்போ லாஸ்ட்டாக நடந்த பரேடில் வந்துட்டு அவங்க வந்து நம்ம சேனல்லேருந்து ஒரு பைட் எடுத்திருந்தாங்க. நிறைய வைரலாக போச்சு, நிறைய வியூஸ் வந்து போச்சு. அது நிறைய பேர் வந்துட்டு உங்களை இன்டர்வியூ பண்ண சொல்லி கேட்டிருந்ததாகவும் கமெண்ட்ஸ் வந்துச்சு. அது விஷயமா தான் நானும் உங்களை கூப்பிட்டுருந்தேன். என்னன்னா LGBTQ அப்படின்றதுல வந்து லெஸ்பியன்றதை ஒருத்தவங்க ஓப்பனாக சொல்லிடுவாங்க. டிரான்ஸ்ஜெண்டர்ஸ், டிரான்ஸ் உமன், டிரான்ஸ் மென்ன்றதை வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. I'm K, எனக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கு, எங்களையும் பாருங்க, எங்களையும் மதிங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு தைரியம் வேணும் வேற இல்லை. ஸோ அந்த ஒரு பைட்டில் நான் உங்ககிட்ட அது வந்து பார்த்தேன். அது சார்ந்து நிறைய விஷயங்கள் வந்து உங்ககிட்ட நான் வந்து பேச போறேன். ஃபர்ஸ்ட் யார் நீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்குள்ள இந்த உணர்வுன்றது எப்படி வர ஆரம்பிச்சிச்சு, எப்போ வர ஆரம்பிச்சுன்ற மட்டும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
என்னுடைய பேர் Amal Raj. நான் வந்து சகோதரன்ட்டு ஒரு அமைப்பில் வந்துட்டு எல்ஜிபிடிக்கோசரம் இருக்கிற அமைப்பில் வந்து அவுட்ரீச் ஒர்க்கராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். ப்ளஸ் நான் வந்து சம்டைம்ஸ் மாடலிங்கும் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த உணர்வு வந்து எனக்கு வந்து 13 வயசில் வர தொடங்கிச்சு.
ஆனா நீங்க சென்னை தானா? பார்ன் பாரதி.
நான் Nagercoil, born of birth Chennai, native Nagercoil.
So 13 வயசுல நீங்க ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தீங்களா?
ஸ்கூல் டைமில்
அது அந்த உணர்வு. ஏன்னா இப்போ ஒரு லெஸ்பியன் ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெண் மீது காதல் வந்துச்சு அப்படின்ற ஒரு உணர்வுன்றதை அவங்க வெளிப்படையா சொல்றாங்க. உங்களோட உணர்வுன்றது எப்படி வர ஆரம்பிச்சு உங்களுக்கு அந்த இடத்துல?
எனக்கு வந்து என் ஸ்கூல் டைமில் வந்துட்டு அப்யூஸ் ஆச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்யூஸ்னால தான் வந்துட்டு நான் இதுக்குள்ளே ஹராஸ்மெண்ட் ஆகிட்டு தான் ஒரு இதை மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கிறதே எனக்கு தெரிய வந்துச்சு.
அபியூஸ்னா என்ன மாதிரி சார்?
ஸ்கூல் டைமில் என்ன பண்ணுவாங்க, வாலண்டியராகவே வந்து பசங்க வந்து இது பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, அப்யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அப்யூஸை ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன்.
எந்த வயசுல?
ஒரு 13 வயசு 12 வயசுலேருந்து
13 வயசுனா almost 6th standard 7th standard அந்த மாதிரி தானே படிச்சுட்டு இருப்போம்.
8th.
Okay. So அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு அதுக்கப்புறம் அந்த அந்த ஃபீல்டு அபியூஸ்ன்றது ஒன்று ஒரு ட்ராமா உருவாக்கும் நமக்கு, வந்து அவங்க மேல ஒரு வெறுப்பு உருவாக்கும். இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு அபியூஸ் நடக்குதுன்னா இதுக்கப்புறம் எந்த ஆண்களுமே நம்ம வந்து பார்க்கவே கூடாதுன்ற ஒரு ட்ராமா உருவாக்கும். ஸோ உங்களுக்கு அது வந்து ஒரு மாற்றமா இருந்துச்சு அப்போ?
ஆமாம், இதை மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது தான் நான் வந்துட்டு பாய்ஸ் கிட்ட சேர்றதே நான் அவாய்ட் பண்ண தொடங்கினேன்.
ஆ.
ஓகே, இந்த பசங்க கூட சேர்ந்தா தானே இந்த மாதிரி ஒரு அப்யூஸை வந்துட்டு நம்மளுக்கு கிரியேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பொண்ணுங்க கூடயே தான் சுற்றிட்டு இருப்பேன்.
ம்.
அதுக்கும் வந்துட்டு பட்டப்பேர்லாம் வச்சு சொல்லுவாங்க, இந்த மாதிரி பொண்ணுங்க கூடவே இருக்கிறான் இவன் வந்து இப்படி அப்படின்னுவாங்க.
ம். என்னெல்லாம்?
அப்போது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்.
சின்ன வயசுன்னு சொல்லும்போது நம்மளுக்கு எதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுன்னு தெரியாது.
ம்.
அவங்க சொல்கிறாங்கன்னு நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்காமலும் இருக்க முடியாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு டைமில் தான் வந்துட்டு எனக்கு ரொம்ப வந்து ஒரு டென்ஷனு, ஃபியரு, அதுக்கப்புறமேட்டுக்கு வெளியிலேயே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டுலாம் ஸ்கூலில் வந்துட்டு ட்ராப் அவுட்லாம் பண்ணியிருக்கேன்.
யோ, எத்தனாவது படிக்கும்போது ட்ராப் பண்ணீங்க?
10th வந்து ட்ராப் அவுட் ஆனேன்.
ஆ. அதான் அதுக்கு நடுவுலையுமே வந்துட்டு இந்த அபியூஸ்ன்றது உங்களை எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துச்சு?
பாதிப்பு எப்படி ஏற்படுத்துச்சுன்னா, நாங்கள் ஒரு 3 பேர் இருந்தோம். அவங்க பேர்லாம் வேண்டாம், எங்களுடைய என்ன மாதிரி இருக்கிற பசங்க தான் எங்கள் ஸ்கூலில்.
ஓகே.
நாங்கள் 3 பேர் தனியாக இருந்தோன்னாவே வந்துட்டு அவனுங்க என்ன சொல்லுவானுங்க, இவனுங்க இந்த கதை பேசுவானுங்க அந்த கதை பேசுவானுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தென் வந்துட்டு வாலண்டியராக வந்துட்டு பக்கத்தில் வந்து உட்காருன்னு சொல்லுவாங்க. ரொம்ப வந்துட்டு ஒரு செக்ஷுவலாக வந்துட்டு இது பண்ணுவாங்க, ஹராஸ் பண்ணுவாங்க.
எல்லாருமே பசங்க தான், எல்லாருமே ஒன்னாதான் உட்காந்துருப்போம். எப்படி ஐடென்டிஃபை பண்றாங்க அந்த இடத்துல?
எங்களுக்குள்ள வந்துட்டு ஒரு தனிமையான ஒரு பயம் இருக்கும். இப்போ டீசன்ட்னஸ் இருக்காத மாதிரி இருக்கிறவங்க கிட்ட இருந்து அவாய்ட் ஆகும். நாங்கள் வந்துட்டு ஒரு ரொம்ப வந்துட்டு அமைதியை எதிர்பார்ப்போம்.
ஆனா உங்களால டிஃபேம் பண்ணி இல்ல தள்ளி விட்டுட்டு போறது அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாது அந்த இடத்துல.
தள்ளி விட்டு போயிருக்கிறோம், சண்டைலாம் போட்டிருக்கிறோம், நிறைய தடவை சண்டைலாம் போட்டிருக்கிறோம். சண்டை போட்டால் என்ன சொல்லிடுவாங்க, இவன் வந்துட்டு இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணுறான், இவங்க மேலே பழி சொல்லிட்டோன்னா நம்ம வந்துட்டு எதிர்த்து பேச மாட்டோம், அந்த மாதிரி ஒரு யோசனை இருக்கும் அவங்களுக்குலாம்.
ஸோ தப்பே அவங்க பண்ணியிருந்தாலுமே உங்களை வந்து பிளேம் பண்ணிட்டு போயிடுவாங்க அந்த இடத்துல.
ஆமாம், அந்த இடத்துல வந்து நாங்கள் பிளைண்டாக தான் நிற்கணும்.
ஆனா அப்படி இருக்கும்போது இது ஒரு பக்கம் ஸ்கூல்ல நடந்துட்டு இருக்கு. வீட்டுல என்ன சொல்லுவாங்க? நீங்க நம்மள இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நாங்க எனக்கு இருக்கு, எனக்கு இந்த மாதிரி மாறுதல் இருக்கு, எனக்கு இந்த மாதிரி தான் இருக்குன்றப்போ அதை வீட்டுல என்ன மாதிரியான எடுத்துக்கிட்டாங்க அந்த டைம்ல?
அப்போ வந்து கேன்ற ஒரு கேரக்டர் இருந்தாலுமே ரொம்ப ஹிடனாக இருந்தது.
ரொம்ப ரொம்ப ஹிடன் அந்த மாதிரி ஒரு கேரக்டர், கே கேரக்டர்ஸ் எல்லாருமே ஹிடனாக தான் இருந்தாங்க. நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது எங்களுக்கு கேன்ற ஒரு இதுவே தெரியாது.
தெரியாது.
கேனா எம்எஸ்எம் மேல் செக்ஷுவல் மேல் இருக்கிறாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. லெஸ்பியன்ஸ் இருக்கிறாங்கன்னு தெரியாது, பைசெக்ஷுவல்ஸ் இருக்கிறாங்க, அந்த மாதிரி எதுவுமே தெரியாது. ஒரு ஃபெமினைசேஷனோட நடந்துக்கிட்டாங்கன்னா, ஒரு பையன் வந்துட்டு நம்மக்கிட்ட வாலண்டியராக பேசுகிறான்னா நம்மளை வந்துட்டு ஒரு டிரான்ஸ் ஆக்கிடுவாங்களோ அந்த பயம்தான் இருக்கும் எங்களுக்கு.
ம்.
டிரான்ஸ் ஆக்கிடுவாங்கன்ற பயம் இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு தெருவில் எல்லாருமே பேசுவாங்க, இவன் என்ன பொண்ணு மாதிரி நடந்துக்கிறான், பொண்ணு மாதிரி போகிறான், பொண்ணு மாதிரி வரான், அந்த மாதிரி பேச்சு வரும். ஸோ அதனால் வந்துட்டு எங்களுக்கு சொல்கிறதுக்கும் பயம் இருக்கும். ஓகே, நம்மளுக்கு ஒரு பையன் மேலே ஒரு க்ரஷ் ஆகுதுன்னா பொண்ணாக இருந்தால் தான் பையன் மேலே க்ரஷ் ஆகுன்றது அந்த காலத்துல இருந்து யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம்.
சரி, அப்படி இருக்கும்போது உங்களை யாராவது சொல்லியிருக்காங்களா நீங்க வந்து பொண்ணு மாதிரி நடக்கிறீங்க, பொண்ணு மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு?
ஸ்கூலில் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சொல்லியிருக்கிறாங்க, நீ ஏன் ஒரு மாதிரி சீனுங்கிற, ஒரு மாதிரி ஏன் நடந்துக்கிற அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ஆ ஆ அது ஸ்கூல்ல இருந்துமே அந்த இது வந்து
ஸ்கூல் டேஸ்ல இருந்துமே இருக்கு.
சரி, அப்படி இருக்கும்போது நீங்க அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? ஏன்னா இப்போ நீங்க வந்து ஒரு உமனோட ஃபீல் கிடையாது. நம்ம வந்து ஒரு கே அப்படின்றப்போ டிரான்ஸ் உமன் கிடையாது. நம்ம வந்து அதுக்கான ஆப்ரேஷன் பண்ண முடியாது. நான் ஒரு மென்னா தான் இருக்கேன். ஆனா ஒரு மென்னா தான் மென்னை வந்து காதலிக்க போறேன். ஸோ நான் ஒரு மென் தான். அப்படி இருக்கும்போது அதையே அந்த இடத்துல வந்து ஒரு உமனா பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னு எனக்கு யோசிச்சது உண்டா?
ஒரு சின்ன ஒரு தெருவுல வந்துட்டு ஒரு பையன் வந்துட்டு பொண்ணு மாதிரி நடந்துக்கிட்டான்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, அவனை வந்துட்டு டிரான்ஸ்ன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. நான் இப்போ வந்து டிரான்ஸ்ன்னு நான் வந்து திருநங்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு ஒரு முத்திரை குத்தி நம்ம சொல்கிறோம். அந்த காலத்தில் ஆனால் டிரான்ஸ் திருநங்கைன்னு சொல்ல மாட்டாங்க, என்ன வார்த்தை சொல்லுவாங்கன்னு தெரியும். அந்த பேர் அந்த கேலி கிண்டலுக்கு உள்ளாகணும். ஆனால் இப்போது சோஷியல் மீடியாஸ் இருக்குது, நிறைய இருக்க, எப்படி சொல்கிறது, வெப்சைட்ஸ் இருக்கவும் ஒன்று ஒன்றத்தை பற்றி புரிஞ்சிக்கிறாங்க இப்போ இருக்கிற பொண்ணுங்களும். ஆனால் அந்த காலத்தில் வந்து எந்த சோஷியல் மீடியாஸ் வெப்சைட் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு கேவாக இருக்கிறாங்கன்னா அவங்களே சொல்லி சொல்லி அவங்கள வந்துட்டு ஒரு டிரான்ஸாகவே ஆக்கிடுவாங்க, நீ பொண்ணு மாதிரி நடந்துக்கிற.
ஓ, அப்ப நிறைய டிரான்ஸ்ஜெண்டர், நிறைய கே வந்து டிரான்ஸ்ஜெண்டராகவே மாறி இருக்காங்கன்றீங்களா அப்போ மேக்சிமம்?
தன்னை கேன்னு உறுதிப்படுத்தணுங்க யாரும் மாறினது கிடையாது.
அதான் உறுதிப்படுத்த முடியாத நிலையில நிலை தடுமாறி அப்ப டிரான்ஸ்ஜெண்டரா மாறி இருக்காங்களா?
நிலை தரும் மாதிரியும் மாற மாட்டேன்றாங்க. எப்படின்னா அந்த காலத்துல வந்துட்டு அவங்க மனசுக்குள்ள பதிச்சிருவாங்க.
ஓகே.
இன்னமுமே நான் அந்த மாதிரி ஒரு சிலர் இருக்கிறாங்க நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ
எப்படின்னா முடி வளர்த்துப்பாங்க, வேஷ்டி சட்டையிலேயே தான் இருப்பாங்க, கோயில் சாமியாருன்றவாங்க, அந்த மாதிரியே இருக்கிறாங்க.
ஆ ஓகே. ஆ ஆ
எனக்கு தெரிஞ்சு ஒரு சிலர் இருக்கிறாங்க.
ஆனா அந்த டைம்ல நீங்க யோசிச்சது உண்டா, ஒருவேளை நம்ம டிரான்ஸ்ஜெண்டரா இருப்போமோ அப்படின்ற மாதிரி?
நிறைய வாட்டி யோசிச்சிருக்கிறேன், ஒரு வாட்டி ரெண்டு வாட்டிலாம் இல்லை, நிறைய வாட்டி யோசிச்சிருக்கிறேன்.
ஆ
எங்கள் அப்பா கிட்ட எல்லாம் அடி வாங்கியிருக்கிறேன், நீ ஏன் அந்த மாதிரி யோசிக்கிற?
என்னன்னு, எதுக்காக?
நான் எங்கள் அப்பா கிட்ட வந்துட்டு நான் ஒரு வாட்டி ஓப்பனாகவே சொல்லிட்டேன், ஏன்னா இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு, நீ நடந்துக்கோ தானே அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு மிரிச்சிட்டாரு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் வீட்டை விட்டு போயிட்டு ஒரு 1 இயருக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷனில் போய் ஸ்டே ஆகிட்டேன்.
ம்.
ஒரு 1 இயர் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம், அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா இப்ப ஃபேமிலிக்கு தெரியுமா?
ஃபேமிலிக்கு தெரியும், தெரிஞ்சாலும் யாரும் டைரெக்டாக கேட்டுக்கல.
இப்போ ஃபேமிலி கூட தான் இருக்கீங்களா இல்லை தனியா இருக்கீங்களா?
நான் ஃபேமிலி கூட தான் இருக்கேன், அம்மா கூட தான் இருக்கேன்.
ஆனா அம்மாவுக்கு எல்லாமே தெரியுமா?
அம்மாவுக்கு தெரியும். அம்மா வந்துட்டு என்ன நான் வந்து வீட்டுக்கு ஒரு பையன்றதுனால அம்மாவை பொறுத்த வரைக்கும் என் பையன் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், அவனுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கட்டும்னு தான் யோசிப்பேன்.
ஆனா இப்போ இந்த ஒரு ஓப்பன் அப் பண்ணிருக்கீங்க, நிறைய சேனல்ஸ்ல வந்து பேசிருக்கீங்க, அது நிறைய வைரலா இருக்கு, நிறைய இடத்துக்கு போயிருக்குன்றப்போ அதை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க? உங்களை சுத்தி இருக்கவங்க, உங்களை பத்தி தெரியாத ஆட்கள் புதுசா அவங்கள வந்து பார்ப்பாங்க அந்த டைம்ல. இது வரைக்கும் பார்த்த அமுல்ராஜ் வேறையா இருக்கும், அந்த ஒரு ப்ரைடுக்கு அப்புறம் பார்க்குற அமுல்ராஜ் வேறையா இருக்கும்ல. ஸோ அப்போ என்னவா இருந்துச்சு, என்னெல்லாம் சொன்னாங்க,
அன்வான்ட் கமெண்ட்ஸ் நினச்சாதான் எனக்கு சிரிப்பு ஒரு பக்கம் வருது, ஒரு பக்கம் கோவம் வருது.
என்ன கமெண்ட்ஸ் வந்துச்சு?
கமெண்ட்ஸை படித்து காட்டட்டுங்களா உங்களுக்கு? 5 கிலோ வெடி மருந்து போதும் உங்க எல்லாரையும் க்ளோஸ் பண்ணுறதுக்கு. ப்ரைடில் போட்டு ஒரு 5 கிலோ வெடி மருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டுருவோம். அவர் யார் என்னன்ற ப்ரொஃபைல் உள்ள போயிட்டு நான் மெசேஜுமே பண்ணிட்டேன் அவருக்கு, பதிலுக்கு ரீப்ளே பண்ணணும், அதுவுமே பண்ணல. இன்னொருத்தர் என்ன சொல்லிருக்கிறாரு, உன் அட்ரஸ் கொடு, முடிஞ்சா உன் அட்ரஸில் உன்னை நான் வீடு பூந்து வெட்டுறேன் அப்படின்னாரு. நான் என் அட்ரஸையும் நான் கொடுத்துட்டேன். டேரெக்டாக வாங்க ப்ரோ, கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லாதீங்க, அட்ரஸ் உங்களுக்கு இன்பாக்ஸ் பண்ணியிருக்கிறேன், நீங்கள் அட்ரஸ்க்கு வாங்கன்னு. நான் அனுப்பி 5 வீக்ஸ் ஆகுது.
சரி, ஓகே. இதெல்லாம் வந்துட்டு ஒரு த்ரெட்டனிங் கால். கேலி கிண்டல் செய்யற மாதிரி கமெண்ட்ஸ் என்னெல்லாம் வந்துச்சு?
என் கூட இருந்தவங்க, என் கூட ட்ராவல் பண்ணவங்களே கேட்பாங்க இந்த வார்த்தை, பையனும் பையனும் கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ண போகிறாங்க, பொண்ணும் பொண்ணும் கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ணிக்க போகிறாங்க, கத்தி சண்டை கோலாட்டம், வேற என்னமோ அனுப்பியிருந்தாங்களே டபுள் டக்கர், லைனாக இந்த கமெண்ட்ஸ் தான் வந்துருது. நிறைய பேர் ரெயின்போ இது இருக்கும் பார்த்துருக்கீங்களா, ஸ்டிக்கர், ரெயின்போ ஸ்டிக்கர் அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து 2 கத்தி இருக்கிற சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அதை அனுப்பி விட்டுருவாங்க. கீழே வந்து டபுள் டக்கர் அதையும் அனுப்பி விட்டுருவாங்க. எல்ஜிபிடியில் இருக்கிற ஒருத்தங்களே வந்துட்டு கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. அவங்க ஐடி உள்ள போய் பார்த்தா அவங்க வந்துட்டு எங்கள் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க. என்னன்னு போட்டிருக்கிறாங்கன்னா, நாங்கள்லாம் ஆம்பளைங்களுக்கு எங்கே போவோம், கேன்றவங்க வந்துட்டு ஒரு செக்ஷுவலுக்கு மட்டுமே எப்பவுமே அடிக்ட் ஆனவங்க கிடையாது. மனுஷங்களாக பிறந்த எல்லாருக்கும் செக்ஷுவல் தாட் இருக்கும், ஓரளவுக்கு தான் இருக்கணும். ஓவர் செக்ஷுவல் தாட் இருக்கிறவதுக்கு வந்துட்டு பேர் வந்துட்டு செக்ஸ் பண்ணுறது கிடையாது, அது வந்து வெறி பிடிச்சவங்க. நான் இன்னமும் வந்துட்டு இந்த லைஃப்பில் வந்துட்டு நான் ஒருத்தவங்களை லவ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அவங்க வந்துட்டு என்கிட்ட இருந்து பிரேக்கப் ஆகி போயிட்டாங்க. நான் அடுத்து அவங்கள தான் நான் ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னன்னா, ஏன் என்னை விட்டு போனால் திருப்பி என்கிட்ட வான்றது தான் என்னுடைய கேள்வியாகவே இருக்கு.
அவங்களும் கே தான்.
அவங்களும் கே தான், என் கூட வந்து சேருன்றது தான் இருக்கு, சேருன்னு சொல்கிறதா தான் இருக்குதே தவிர, ஓகே அவன் போயிட்டான் நெக்ஸ்ட்டை பார்க்கலாம், நெக்ஸ்ட் டோக்கன் நம்பரை கூப்பிடுன்னு சொல்கிறது வந்துட்டு வாழ்க்கை கிடையாது. செக்ஸுன்றது மட்டும் வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கையில் இன்னும் எப்படி சொல்கிறது, பார்க்க வேண்டியது நிறையா இருக்குது. இந்த வயசுல நம்ம வந்துட்டு இவ்வளோ அடிக்ட் ஆகக்கூடாது. சும்மாவே வந்துட்டு வாலண்டியராக இவன் அப்படி தானே, இவனை கூப்பிட்டு இவன் கூட பண்ணலாம், இவனை கூப்பிட்டா இவன் வெளில சொல்ல மாட்டான், அவனை கூப்பிட்டா அவன் வெளில சொல்ல மாட்டான்.
அப்படி அந்த மாதிரிலாம் உங்களுக்கு அப்ரோச் வந்திருக்கா?
அப்ரோச் வந்திருக்கு.
என்ன சொல்லுவாங்க? மேலே வா.
மேலே கூப்பிடுவாங்க. என்னன்னு சொல்லி கூப்பிடுவாங்கன்னா, நீ வா, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ யார் மேலேயும் சொல்ல மாட்டேன். நான் என்ன செக்ஸ்டாயா உங்களுக்கு இஷ்டப்படுறப்பல நான் வரத்துக்கு?
ஆனா அவங்க வந்து கே கிடையாது அப்போ.
ஆனால் அவங்க கே கிடையாது.
வான்னு கூப்பிடுறது. இவங்க செக்ஸுவல் அப்ரோச்சுக்கு வந்துட்டு எங்களை யூஸ் பண்ணிக்கிறது.
அவங்களுக்கு எப்படி தெரியும் ஓகே இவங்க இவனை வந்து அப்ரோச் பண்ணலாம் இவங்க கிட்ட வந்து இந்த இதுக்கு அப்புறம்?
இப்போ பப்ளிக் ஆனதுக்கு அப்புறமேட்டு ஆமாம் அப்ரோச்சஸ் வருது.
ஓகே.
ஏன் கேனா எல்லாருமே செக்ஸில் மட்டும்தான் இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்களா? எங்களுக்கும் சொசைட்டியில் வாழணும், எங்களுக்கும் சொசைட்டியில் சாதிக்கணும்னு ஆசை கிடையாது. ஒரு கமெண்டில் கேட்டிருந்தார் ஒருத்தர், நீ என்ன ரீச் பண்ணியிருக்கிறேன்னு கேட்டிருந்தாரு. நான் நிறையவே ரீச் பண்ணியிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் Mister Andhra Pradesh title winner, sub title holder நான் மிஸ்டர் ஆந்திர பிரதேஷ். செகண்ட் வந்துட்டு இந்தியன் ஐகானில் mister popular. Third mister Tamil மாநிலம் சென்னையில் வந்து எஃப்எஃப்ஐன்னு ஒரு ஈவெண்ட்டில் நடந்துச்சு. மிஸ்டர் தமிழ்நாட்டில் வந்துட்டு தமிழ் மாநிலத்தில் வந்துட்டு நான் mister Chengalpattu district winner, crown holder. Third வந்து ஃபேஷன் ஸ்டார் ஆஃப் சவுத் இந்தியாவில் வந்து best confident title winner win பண்ணியிருக்கிறேன். நான் நிறையவே ரீச் பண்ணிட்டேன். ஒரு இன்டர்நேஷ்னல் அச்சீவ்மெண்ட் அவார்டு வச்சிருக்கிறேன். இதுக்கும் மேலே சாதிக்கணும்னு தான் நான் யோசிப்பேன்.
இந்த பஸ்ல போகும்போதா இருக்கட்டும் நிறைய இஷ்யூஸ் வந்து நடக்குது. ஆண்களே ஆண்கள் அபியூஸ் ஆகுறாங்க. ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அபோவ் 40 ஏஜஸ்ல இருக்கவங்க இல்ல வயசான ஆட்களால ஆண்களே ஆண்கள் அபியூஸ் ஆகப்படுறாங்க. ஸோ அந்த இடத்துல எதனால அவங்க வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு நான் சொல்கிறேன், இப்போ லாஸ்ட் வந்துட்டு ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனையே நடந்துச்சு. ஒரு இடத்துல ஒரு வயசானவரை போட்டு அடித்தாங்க. அவர் எனக்கு கொஞ்சம் ரேர்லி ஃபேஸ் தெரிஞ்ச ஃபேஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் போய் தடுத்து விட்டேன். தடுத்து விட்டுட்டு அந்த பையன்கிட்ட கேட்டது என்னென்னா, எதுக்கு இவர் அடிக்கிறீங்க ட்ரெயினில், லோக்கல் ட்ரெயினில் எதுக்கு அடிக்கிறீங்க, அடிக்கடி பார்த்த முகம், எதுக்கு அடிக்கிறீங்க, அப்படிலாம் பண்ணாதீங்க, தப்பு, ஏன் அடிக்கிறது என்ன, பேசலாமே அப்படின்னா. இல்லை ப்ரோ, ஒருத்தவங்க வந்துட்டு என்ன இந்த உங்களுக்கு வந்துட்டு ஒருத்தவங்க உங்கள் Pant உள்ள கை விடுறது, பப்ளிக்கில் வந்து இப்படியே பிடிச்சிக்கிட்டு வர்றதெல்லாம் வந்துட்டு தப்பு இல்லைங்களான்னு கேட்டாங்க. தப்பு தான் ப்ரோ அப்படின்னு, அந்த மாதிரி தான் பண்ணுறாருன்னு சொன்னாங்க. அவருக்கு என்ன யோசனை என்ன இதுன்னு தெரியல. ஆனால் அவர் போய் டச் பண்ணுறாரு. அது அந்த மாதிரி டச் பண்ணுறவங்கள பார்த்தா எனக்குமே பிடிக்காது. அப்ரோச் பண்ணலாம், அப்ரோச் பண்ணுறதுக்கு எவ்வளோ கே டேட்டிங் ஆப்ஸ் இருக்குது. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்க இல்லையா, ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒருத்தவங்க மேலே வந்து ஒரு க்ரஷ் இருக்கும், ஒருத்தவங்க மேலே ஒரு லஸ்ட் இருக்கும். ஸோ அந்த லஸ்ட் எப்படி பார்த்தீங்கன்னா, வயசானவங்க மேலே நிறைய பேருக்கு வராது. இதே ஒரு கேவாக இருந்தால் தொட்டா தொட்டுட்டு போட்டோன்னு விட்டுட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. யாராவது ஒரு ஸ்ட்ரைட்டையோ இல்லை லோக்கல் ரவுடி பசங்களையோ தொட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குமுறி எடுத்துருவாங்க.
இதே மாதிரி எனக்கு இன்னொரு கேள்வி ஒன்று இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரி அப்ரோச் பண்றாங்க, வயசான ஒருத்தர்ன்றீங்க, அவருக்கு ஒரு குழந்தை இருக்கு, அவருக்கு 2 குழந்தையோ 3 குழந்தையோ இருக்கு, அவங்களுக்கு குழந்தை பிறக்குது, பேர பசங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ அவர் வந்து ஒரு ஆண் மேல ஒரு ஈர்ப்பு இருக்குன்றது தெரியுது. ஆனா அதுக்கப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஒரு செக்ஸ் லைஃப்ல எப்படி இன்வால்வ் ஆகுறாரு, அந்த ஒரு இடத்துல வந்துட்டு அவருக்கு அது வந்து ஒரு ஃபீலா இருக்காதா? ஏன்னா ஒரு கேனா நீங்க சொல்றீங்க எனக்கு வந்து பெண்கள் மேல ஈர்ப்பே இல்லை, பெண்கள் எல்லாமே எனக்கு ஒரு சகோதரியா தான் தெரியுறாங்கன்றப்போ, ஸோ அவருக்கும் அதே ஒரு ஃபீல் இருக்கும்போது அந்த செக்ஸுவல் லைஃப்ன்றது அந்த இடத்துல எப்படி பாசிபிளா இருக்கு? இப்போ
ஆக்சுவலி பார்க்க போனோம்னா கே வேற, ஒரு பெண் மேலேயும் ஒரு ஈர்ப்பு இருக்குது, ஒரு பையன் மேலேயும் ஈர்ப்பு இருக்குதுன்றவங்க வந்து பைசெக்ஷுவல்.
பைசெக்சுவல்ல போயிடும்.
அவங்க வந்து பைசெக்ஷுவல். அவங்களுக்கு ஒரு பையனை பார்த்தாலும் வந்துட்டு ஒரு லஸ்ட் இருக்கும், ஒரு பொண்ணை பார்த்தாலுமே லஸ்ட் இருக்கும்.
சந்தர்ப்ப சூழ்நிலையை யூஸ் பண்ணிக்கலாம்னு யோசிக்கிறாங்க அவங்க. ஓகே, நம்மளுக்கு மேரேஜ் ஆயிருச்சு, நம்மளுக்கு இந்த ஆசை இருக்குது, அவங்க வயசு இருக்கிற வரைக்கும் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அனுபவிக்க முடியலன்னு சொல்கிற சமயத்தில் தானே வந்துட்டு வாலண்டியராக வருவாங்க. வாலண்டியராக வந்துட்டு டச் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருப்பாங்க.
ஒரு டிராவல்ல நீங்க ஃபேஸ் பண்ண அபியூசஸ்னா என்னென்ன அபியூஸ் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க, அது உங்களுக்கு இன்ன வரைக்கும் மறக்கலை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா என்ன சொல்லுவீங்க?
நான் இன்ன வரைக்கும் மறக்க முடியாத ஒரு அப்யூஸ் என்னன்னா, பீச்சில் நடந்துச்சு. நானும் என்னுடைய ஃப்ரெண்ட், கே ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, எங்களுக்கு வந்து ஸ்பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை ஐடென்டிஃபை பண்ண இடம் கேன்னு எனக்கு என்னை புரிய வச்ச இடம் வந்துட்டு மெரினா தான். எங்களுடைய ஸ்பாட்டில் வந்து நாங்கள் வந்து சண்டேஸ் ஆனால் போயிட்டு கொஞ்சம் உட்காந்து ரிலாக்ஸேஷனாக பேசுவோம். அந்த டைமில் உள்ளே பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு அங்கே இருக்கிற லோக்கல் பசங்க என்ன யோசிச்சாங்க ஏது யோசிச்சாங்கன்னு தெரியல, உள்ளேருந்து வெளியில் வர வரைக்கும் நல்லா நோட் பண்ணாங்க. சர்வீஸ் ரோட்லேருந்து பார்த்தாலே தெரியும், மணலில் நாங்கள் உட்காந்துருக்கோம்.
ம்.
ரொம்ப வந்துட்டு அந்த தண்ணி கிட்ட வரைக்கும் போல் பேசி முடிச்சுட்டு சரி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, வெளிலலாம் பசங்க இருக்கிறாங்க, உள்ள வெளில போய் உட்காந்து பேசலாம்னு யோசிச்சுட்டு நாங்கள் வெளில வந்தோம். ஒரு 20 பாக்கெட் சுடு சாம்பார் வந்து மேலே விழுந்தது.
புரியல. 20 பாக்கெட்.
சுடு சாம்பார் தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருந்துட்டானுங்க.
ஆ. ஆ.
சரியான வடி சுடு சாம்பார்லேயே வாங்கணும். அது என்னால் மறக்கவே முடியாது.
எதுக்காகன்னு தெரியல.
ஏன் காரணம் சொல்லவே இல்லையே, இன்ன வரைக்குமே நான் யோசிப்பேன்.
ஆ.
அந்த இடத்துல நான் போய் உட்காந்தனாலே யோசிப்பேன், இங்கே தானே சுட சுட சாம்பார் எடுத்து அடிச்சானுங்க, அடி வாங்கணும்னா திருப்பி கேட்க மாட்டோன்றதுக்கு இஷ்டத்துக்கு எதுனாலும் பண்ணுவாங்களோன்ற மாதிரி தான் யோசனை வந்துச்சு.
உங்க கூட இருந்த ஒரு மேலே அடிச்சிட்டாங்க.
லைனாக அங்கே இருந்த ஒரு 15 பேர் மேலே விழுந்தது சாம்பார் பொட்டலம்.
ஆனா டார்கெட் வந்து உங்களை பண்ணது தான்.
என்னன்னு சொல்ல முடியாது. நாங்கள் அவங்க ஃபேஸை நாங்கள் பார்த்தது கூட கிடையாது, அங்கே நாங்கள் பேசுனது கூட கிடையாது. எதுக்கு விழுந்தது சாம்பார் பொட்டலன்றதும் இன்னமும் எங்களுக்கு புரியல.
சரி, ஓகே. பிசிக்கலா அபியூஸ் ஆனீங்கன்னா என்ன, எந்த இடத்துல இல்ல எந்த வயசுல வந்து அது உங்களுக்கு வந்து ரொம்ப ட்ராமாவாக ஆரம்பிச்சிச்சு, ஓகே இப்படிலாம் கூட ஆட்கள் இருக்காங்களா அப்படின்னு?
ஃபிசிக்கலாக நான் அப்யூஸ் ஆனது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 இயர்ஸ் இருக்கும். நான் வந்து நார்மல் ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். நான் அப்போது வரும்போது ட்ரெயின் டைமிங் வந்து லேட் டைம் ஆகிடுச்சு. சரியான போதையில் ஒருத்தர் வந்து வாலண்டியராக வந்து நம்மளை வந்து நோண்டுறாங்க.
ம்.
ட்ரெயின் வந்துட்டு கொஞ்சம் அந்த வெண்டாசன்னு சொல்லிட்டு ஒரு கம்பார்ட்மெண்ட் வரும் ட்ரெயினில், அது ரொம்ப காலியாக இருக்கும். அதுவும் நைட்டு 12, அதாவது லாஸ்ட் ட்ரெயின் 12னா ஒரு 12:30 ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே காலியாக வரும். யாருன்னா ஒருத்தர் 2 பேர் தான் இருப்பாங்க. ரொம்ப அப்யூஸ். தள்ளி போய் உக்காந்துன்னா வாலண்டியராக பக்கத்தில் உட்காருது. ரொம்ப அப்ரோச் பண்ணி நான் ஸ்டாப்பிங் இறங்கலான்னு பார்க்கும்போதெல்லாம் விடாத கையெல்லாம் பிடிச்சி கடிச்சு வச்சுட்டாரு.
ஓ. ஆ.
அதுக்கப்புறம் அவரை பிடிச்சி இழுத்துட்டு வந்து வெளியே அடுத்த ஸ்டாப்பிங் வர வரைக்கும் நான் ட்ரெயின் மூவ் ஆகுது, பேக்கை இழுத்து பிடிச்சிக்கிறாரு.
ம்.
நம்ம பேக்கை விட்டுட்டோம் நம்ம போக முடியாது. பேக்கில் திங்ஸ் இருக்கும், ஐடி கார்டு இருக்கும், எதனாச்சும் கேஷ் இருக்கும், ட்ரெஸ் இருக்கும். நம்மளால் அதை விட்டுட்டும் போக முடியாது, எதனா டாக்குமெண்ட்ஸ் வச்சுருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை விட முடியாமல் இழுக்கிற அந்த ஸ்டேஷன் வேறு காலியான ஸ்டேஷன். ஒரு பொண்ணை வந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருந்தாருன்னா ஒரு பொண்ணு கத்துதுன்னா எல்லாம் ஓடி வருவாங்க, அந்த பையன் எதுக்கோ கத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிப்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ரொம்ப ஒரு இதுவாச்சு, கையெல்லாம் பிடிச்சி கடிச்சு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டாப்பிங் வந்த உடனே ரயில்வே போலீஸ் நின்றுட்டு இருந்தாங்க. கையை காட்டி கூப்பிட்டு அவரை ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வெளில வந்தேன்.
சரி, அதே மாதிரி இப்போ கிடையாது, இது ரொம்ப நாளாவே இருக்க ஒரு கேள்வி. திருநங்கையா இருந்தாலும் சரி, ஒரு லெஸ்பியனா இருந்தாலும் சரி, ஒரு கேவா இருந்தாலும் சரி, முதல்ல அவங்க கேட்கறது என்னன்னா செக்ஸ். உங்களோட செக்ஸுவல் லைஃப் எப்படி இருக்க போகுது, இந்த உடலுறவுன்றது உங்களுக்கு சாத்தியமா, இந்த மாதிரியான கேள்விகள் தான் நிறைய வந்து த்ரோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து எந்த கேள்வியுமே அவனுக்கு வந்து தோணவே தோணாது. ஒருத்தர் கேனா ஏன் கேவா மாறினா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அந்த ஃபீல் எப்படி வந்துச்சு என்ன கேட்க மாட்டாங்க. உன்னால எப்படி செக்ஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி தான் ஃபர்ஸ்ட் த்ரோ பண்றாங்க. ஸோ இந்த மாதிரியான கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
அவங்கள பொறுத்த வரைக்கும் தாம்பத்தியம்ன்றது வந்துட்டு வாழ்க்கைன்னு யோசிக்கிறாங்க. செக்ஸுன்றது வந்து ஒரு வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. பையனை பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கினா என்ன பண்ணுவாங்க, குழந்தை பெற்றுக்க போகிறாங்க சீக்கிரத்தில், அப்படி யோசிக்கிறவங்க தான் அந்த கேள்வியை கேட்பாங்க. 4 செவுத்துக்குள்ளே நாங்கள் எப்படி வேணாலும் இருந்துக்க போகிறோம், அது எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு விருப்பங்கள். என்னுடைய விருப்பம் எப்படி இருக்குது, என்னுடைய பார்ட்னர் விருப்பம் எப்படி இருக்குதோ அதை நாங்கள் வெளியில் சொல்லிக்கிறோமோ சொல்லிக்கலையோ எங்கள் சொசைட்டிக்கு தெரிஞ்சால் போதும் நாங்கள் எப்படி இருக்கிறோன்றது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னா
ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி கொச்சையான வார்த்தைகளை வச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க இதானடா பண்ண போறீங்க, அதிகபட்சமா என்ன இதுதானே அப்படின்னு சொல்லும் போது அது ரொம்ப ஹர்ட் ஆகும்ல அந்த ஒரு விஷயங்கள்லாம்.
எதுக்குமே ஹேர்ட் ஆகிறது இல்லை. நான்லாம் எதுக்குமே ஹேர்ட் ஆகிறது இல்லை. கேட்டால் ஆமாம் நான் அதுதான் பண்ண போகிறேன், வந்து விளக்கு பிடிக்க போறியான்னு தான் கேட்பேன். நம்ம பதில் அவங்களுக்கு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது நம்மளை திருப்பி கேள்வி கேட்க மாட்டாங்க.
இப்போ ஒரு பப்ளிக்கா ஒரு இடத்துக்கு போறீங்க, அங்க ஒரு 50-100 ஆண்கள் இருப்பாங்க. இதுல இவங்க இந்த ஒரு மென்டாலிட்டியில இருக்காங்க அப்படின்றத ஐடென்டிஃபை பண்றதுக்கான ஒரு சில விஷயங்கள்லாம் என்ன சொல்லுவீங்க உங்களுக்கு?
ஐடென்டிஃபை வந்துட்டு இப்போது சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், கஞ்சா அடிக்கிற பசங்களை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவனுங்க கஞ்சா அடிப்பானுங்க, இவனுங்க கிட்ட இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் பிடிச்சிருவாங்க. ஆனால் எங்களை வந்துட்டு யாருக்குமே வந்துட்டு அடையாளம் தெரியாது. அதாவது கே பசங்க, கே பாய்ஸை வந்துட்டு யாருக்குமே அடையாளம் தெரியாது. நாங்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறோன்னா பார்க்குறது, இப்போ நான் ஒருத்தவங்களை பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க திருப்பி என்னை பார்ப்பாங்க. திருப்பி என்னை பார்க்கும்போது நான் எதனாச்சும் வந்து சிம்பிள் காட்டுவேன், சாம்பிள் எதனாச்சும் எப்படி சொல்கிறது இப்படின்னு. அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே ரொம்ப டீப்பாக தொடங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் வச்சக்கண் வாங்காமல் பார்க்க தொடங்கிடுவாங்க. அப்போதான் வந்துட்டு நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணுவோம்.
என்ன மாதிரியான சிம்பிள்ஸ்லாம் மேக்ஸிமம்?
சிம்பிள்ஸ் கிடையாது, ஆக்ஷன்ஸ் எதுனா பண்ணி காட்டுவோம்.
அதான் என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ்லாம் மேக்ஸிமம்?
மொபைல் சும்மா நோண்டுற மாதிரி இப்படியே வச்சுட்டு இப்படி பார்ப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ தான் டீப்பாக பார்ப்பாங்க.
சரி, அதே மாதிரி இப்போ இருக்க நிறையா இப்போ இந்த சொசைட்டில நிறைய பேர் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. I am gay, I am bisexual, lesbian, trans woman, trans men சொல்லிட்டு அவங்கள வந்து வெளிப்படுத்திக்கிறாங்கல்ல. அதை தாண்டி கே, நான் எனக்கு இன்னொரு கே ஒருத்தவங்க தான் வேணும், எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், எங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கணும் அப்படின்னா எப்படி சூஸ் பண்றீங்க? அதுக்கான ஏதாவது ஸ்பாட்ஸ் இருக்கா, இல்லை அதுக்கான ஏதாவது ஆப்ஸ் இருக்கா, இல்லை அதுக்கு ஏதாவது கோட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இப்போ
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு கிரிண்டர்னு ஒரு ஆப்பு, டேட்டிங் ஆப். ஆனால் அது அதில் இருக்கிறவங்க யாரை நல்லவங்க யாரை கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது, அக்செப்டும் பண்ணிக்க முடியாது.
நம்ம என்ன யோசிப்போன்றதும் அதில் சொல்ல முடியாது. நம்மளுடைய தாட் ஒரு மாதிரி இருக்கும், அவங்களுடைய தாட் ஒரு மாதிரி இருக்கும், அவங்களுடைய அப்ரோச்சஸ் வேறு மாதிரி இருக்கும், நம்மளுடைய அப்ரோச்சஸ் வேறு மாதிரி இருக்கும். நம்ம லைக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக கேஸில் வந்துட்டு லைக்ஸ்ன்னு ஒன்று இருக்கும்.
லைட்ஸ், லைக்ஸ்,
லைக்ஸ் அதாவது விருப்பங்கள்.
ம்
ஒருத்தவங்க வந்துட்டு பாட்டம் சொல்லுவாங்க, ஒருத்தவங்க டாப், ஒருத்தவங்க வேஸ்ட் டாப், ஒருத்தவங்க வேஸ்ட் பாட், இன்னொருத்தவங்க பியூர் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க.
ம்
ஸோ ஆமாம், பயோவில் இருக்கும்.
அந்த இதுலயே பயோல போட்டிருப்பாங்க.
நம்மளுடைய லைக்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான நபர்களை நம்ம சூஸ் பண்ணி போகலாம். ஆனால் அது வந்து அதில் ட்ரூ லவ் ஆக முடியாது.
ம்.
டேட்டிங் ஆப் யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க எல்லாரு கூடயும் டேட் பண்ணுறதுக்கோசரம் தான் அந்த டேட்டிங் ஆப் இருக்கும். ஸோ அதை தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஸோ கடைசியாக ஒரே ஒரு கேள்வி. நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க சொன்னீங்க. இன்னும் இந்த சொசைட்டி எங்களை பார்க்குற விதம் ஒரு மாதிரி இருக்கு, அதை மாற்றிக்கிட்டா நல்லா இருக்கும், எங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கு அப்படின்னா என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்த்துக்கிறதுக்கு சமுதாயத்துலேருந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் செய்யாதீங்கன்னு சொல்லுவேன். என்னன்னா, அவங்க வாழ்க்கையை அவங்கள வாழ விடுங்க. நீங்கள் என்ன செஞ்சு அவங்கள வந்துட்டு கீழே தள்ளலான்னு மட்டும் யோசிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸு, நீங்கள் கொடுக்குற கொலை மிரட்டல்கள், நீங்கள் பண்ணுற கேலி கிண்டல், நீங்கள் பண்ணுற த்ரெட்டனிங் எல்லாமே வந்துட்டு நாங்கள் ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி ஒருத்தர் அடி வாங்கி முன்னாடி வந்துட்டு தான் இருக்கிறோம். நான் அடி வாங்கி நான் முன்னாடி வந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அந்த மாதிரி யாரும் நான் கஷ்டப்பட்டு வரக்கூடாதுன்னு நான் யோசி. அவங்க வாழ்க்கையை அவங்க செலக்ட் பண்ணிட்டு போகட்டும். அவங்க வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறதில்ல, உங்கள் வாழ்க்கையை அவங்க வாழ போகிறதில்ல. உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களை அந்த இடத்துல வச்சு பாருங்க, இல்லை உங்கள் அண்ணன் தம்பி அந்த இடத்துல வச்சு பாருங்க, இல்லை நீங்களே அந்த இடத்துல உட்காந்து பாருங்க என்ன ஆகுதுன்ட்டு.
ஓகே ப்ரோ, நன்றி. Thank you so much.
Thank you bro.